ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான சதுர்த்தி தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்வில் ஒளியேற்ற உன் அப்பன் விநாயக பெருமான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவை இருக்காது என்னிடம். உன்னை காப்பது எனது கடமை. உனது மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய தேவையை நான் நன்கு அறிவேன். எது உனக்கு நன்மையோ அதை மட்டுமே உனக்கு அளிப்பேன். என் குழந்தை ஆசைப்படும் அனைத்தையும் நான் அதற்கு தருவதில்லை. உனக்கு எது வேண்டுமோ, உனக்கு எது தேவையோ அது தக்க சமயத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. அது தானாகவே உன்னிடம் வரும். எதற்காக பின்பு கவலைப்படுகின்றாய்? நீ எது செய்தாலும் சரி, எது பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு நீ உதவு. நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்க போகின்றது. நீ எதற்காகவும் பயப்படாதே. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கவிருக்கின்றது. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். அதை தான் நான் உனக்கு ஆரம்பத்திலிருந்தே கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை சற்று காதில் வாங்கிக் கொண்டு உன்னுடைய புத்தியிலும் உன்னுடைய மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருளும் ஆசிர்வாதத்துடனும் அன்பை பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். உனது வாழ்க்கையில் சில பேர் உனக்கு மகிழ்ச்சியை தந்திருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்தெறிகிறார்கள். அந்த கர்மத்திலிருந்து யாருமே தப்புவதில்லை.
எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீ தலை நிமிர்ந்து வாழும் காலத்தில் இப்பொழுது நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்ல உன் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப் பார். எந்த விஷயமாக இருந்தாலும் யாராவது ஒருவர் நம் அருகில் இருந்தால் பரவாயில்லை, யாராவது கூடவே வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய பாதையில் உன்னுடைய வெற்றிக்கு நீ தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். உன் தடைகள் தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றி கல்லாய் அமையப் போகின்றது. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என்னுடைய பரிபூர்ண அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி.